நீங்கள் ஒரு உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய சைக்காலஜிக்கல்னு சொல்கிறோம்ல, என்ன இந்த சைக்காலஜிக்கலாக வந்து அவன் விரும்புகிற உணவு என்பது புலால் உணவு தான் விருப்பமாக.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் வந்து உலகம் தோன்றிய காலத்திலேருந்து இவன் சாப்பிட்டு வளர்ந்தது கறியை தான். இன்னைக்கு இவர்கள் பாசையில் சொல்லுகிற அசைவ உணவு தான், அதான் சாப்பிட்டு வந்திருக்கான். அதுதான் இவன் ரத்தத்தோடவே ஊறி இருக்கிற விஷயம். நீங்கள் பிராமணர்களே வந்து பௌத்தத்துக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து ஆமாம், நீங்கள் அது மட்டும் இல்லை, நம்ம இதில் ரிக்வேதத்துலேயும் யஜூர் வேதம் இந்த அவங்களுடைய வேதங்களில் எழுதி வச்சுருக்காங்க.
ஆமா, அவங்க யாகம் வேதம் ஃபுல்லா மாடு குதிரை.
ஒரு மாடுன்னா மாட்டினுடைய கழுத்துக்கறி என்ன டேஸ்ட்டாக இருக்கும், மாட்டினுடைய தொடைக்கறி என்ன டேஸ்ட்டாக இருக்கும், ஒவ்வொரு உறுப்பினுடைய நம்ம ஒரு விலங்கினுடைய மாடு, ஆடு, மான் இதனுடைய ஒவ்வொரு உறுப்பு.
ம்.